தேவரியம்பாக்கம் அணியினர் நமது தேவரியம்பாக்கம் தலைவர் அஜய்குமார் சார் அவர்கள் அறிமுகப்படுத்துவார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் வாலிபால் போட்டிகள் தேவரியம்பாக்கம் இளைஞர்கள் சார்பில் நடத்தப்பட்டது. தேவரியம்பாக்கம் ஊராட்சி ஊராட்சி கிராம வளர்ச்சியிலும் ஆன்மீகத்திலும் கலாச்சாரத்திலும் விவசாயத்திலும் தனி இடம் பிடித்து சிறப்பாக ஊராட்சி முழுவதும் செயல்பட்டு வருகிறது.
தேவரியம்பாக்கம்
இந்நிலையில் இன்று சாரதி அணியினர் சார்பில் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் வாலிபால் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் அருகாமை கிராமங்களிலிருந்து பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட அணியினர் சிறப்பாக பங்கேற்று விளையாடினர். இப்போட்டிகளில் அங்கம்பாக்கம் ஏஜிஎம் ஸ்குவாட் அணி முதலிடமும், தேவரியம்பாக்கம் சாரதி அணி இரண்டாம் இடமும், அவளூர் அட்டாக்கர் அணி மூன்றாம் இடமும், உள்ளாவூர் அஜய் அணி நான்காம் இடமும் பெற்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகளை தேவரியம்பாக்கம் கிராம ஊராட்சித் தலைவர் அஜய்குமார் வழங்கினார். விழா ஏற்பாடுகளை தேவரியம்பாக்கம் சாரதி குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். இக்குழுவினர் மட்டுமல்லாது தேவரியம்பாக்கத்திலுள்ள அனைத்து இளைஞர்களும் ஒன்றிணைந்து இவ்விழாவை திருவிழா போன்று சிறப்பாக நடத்தி காட்டினர். ஒட்டுமொத்த தேவரியம்பாக்கம் கிராம இளைஞர்களுக்கு ஊராட்சி சார்பில் அனைவரும் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இங்கே திரண்டு குழுமியிருந்து மிக ஒற்றுமையாக இப்போட்டிகளை நாட்டு நடத்தி காட்டியது அனைவரது பாராட்டையும் வெகுமதியையும் பெற்றன. சமீப காலங்களில் பெரும்பாலான இளைஞர்கள், மாணவர்கள் சமூக ஊடகங்களில் மூழ்கி திளைப்பதும், மொபைல் மூலம் ஆன்லைன் கேம்ஸ் விளையாடி உடல் நலத்தை கெடுத்து கொள்வதுமாக பரவலாக காணப்படுகிறது. இருந்தபோதிலும் இவ்வூராட்சியில் உள்ள இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் ஆரோக்கியமான முறையில் விளையாட்டுத் திடல்களுக்கு வந்து விளையாடுவது வழக்கமாக கொண்டுள்ளதால் சமூக ஆர்வலர்களும் கிராம பெரியவர்களும் இந்த இளைஞர்களை பெரிதும் பாராட்டுகின்றனர். இதுபோன்று அனைத்து ஊராட்சிகளிலும் எடுத்துக்காட்டாக இளைஞர்களும் மாணவர்களும் மொபைல் ஃபோனில் மூழ்கி திளைப்பதை விடுத்து உண்மையான விளையாட்டுக்களையும் நமது கிராம பாரம்பரிய விளையாட்டுக்களையும் விளையாடி மீட்டெடுக்க வேண்டும் என்பது அனைவரது வேண்டுகோளாக உள்ளது.